Welcome to TSS STUDIOS. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுங்களா? நேற்று சொன்னோமே, மறந்துட்டீங்களா? இல்லை இல்லை, ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில். சரிங்களா? அந்த விநாயகர் சன்னதியில் போயிருக்கோம். அங்கே மக்கள் வெள்ளத்தை பார்த்தீங்களா? சும்மா கட்டு கடங்காமல் வந்திருக்காங்க. பக்தி பக்தி பக்தி, வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் மக்கள் பக்தி மயமாக அருமையாக கூட்டம் கூட்டமாக வந்திருக்காங்க. அது மட்டுமா, இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் சாதாரணமாக எடப்படாதீங்க. ஒவ்வொரு ஆணும் ஈசனுக்கு சமம், சிவனே தான். ஒவ்வொரு பெண்ணும் அந்த உமையாள் சக்திக்கு சமம். சின்ன குழந்தைகள் முருகன், விநாயகர், பாலமுருகன் என்று ஏகப்பட்ட வெரைட்டி. இப்போ பாருங்கள், அந்த ஓமகுண்டத்தில் உள்ள அந்த சாம்பலை விபூதியாக பாவித்து மிகவும் பயபக்தியுடன் இட்டுக்கொள்கிறார்கள். என்ன ஒரு அழகான காட்சி பாருங்கள். சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு கூட இந்த பக்தி இப்பொழுது ஊட்டப்படுகிறது. பிற்காலத்தில் சுபிட்சம் என்பதற்கு சந்தேகமே இல்லை. நிச்சயமாக நம்பலாம். கடவுளை மறந்தால் வாழ்க்கை ஏது? அது அவர்களுக்கு நன்கு புரிந்திருக்கிறது. வாருங்கள், இப்பொழுது நாம் அம்மன் சன்னதிக்குள் செல்வோம். அங்கு இரண்டு பரிவார தெய்வங்களுக்கு நடுவே அம்மன் வீற்றிருக்கும் அழகை பாருங்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை காணுங்கள். உங்கள் மனதாலும் எண்ணத்தாலும் அந்த காட்சியை நீங்கள் நினைத்து நினைத்து மகிழலாம். அம்மன் தள்ளி இருப்பது போல் இருக்கும். நீங்கள் விரும்பினால் உடனடியாக நமது அருகாமையில் வந்து விடுவார்கள். நேரில் காண்பது போல் உள்ளதல்லவா? அருமையான அலங்காரம், அற்புதமான அலங்காரம். அதே சமயம் நாம் சற்று அசால்ட்டாக இருந்தால் அம்மன் போய்விடவும் வாய்ப்புண்டு. விடாதீர்கள், கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அழைத்தால் ஓடி வருவாள் அந்த தாய். நண்பர் ரவி நேற்று வீடியோ சூப்பராக இருக்கிறது என்று சைகை செய்கிறார். இனி நீங்களே பாருங்களேன்.
சந்திரபாபானவான் புஷ்பவான் ஆயுதவான் பவதே தேவி மகேஷ்ண சைலாண்டகோடி கயற்கரசி வளர்கோன் பாவை பங்கையற்கரசி பங்கையர் செல்வி உங்களில் ஒருவன் உலநாயகனாய் வேதமும் பொருள்கள் அருளி அங்கையற்கண்ணி அங்கையற்கண்ணி தன்னோடு அமர்ந்த அளவாரவதும்.
நாயகியாகவும் நான்முகியாகவும் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாராயணி முப்பெரும் தேவியினுடைய திருவுருவமாக இருக்கக்கூடிய முத்துமாரியம்மனுடைய திருச்சபைக்கு நிறைவாக நடனதாளம் வாசித்துள்ளது. நான் மறை அருங்கலுங்க நான் மறை உலகமெல்லாம் விளங்குக. நாயகி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஜெய ஜெயம். கும்பத்தழகி அம்மா கோபாலநங்கை அம்மா, கும்பத்தழகி அம்மா கோபாலநங்கை அம்மா, கரகதழகி விளையாடி வாரம்மா முத்துமாரே. கும்பத்தழகி அம்மா தழகி அம்மா கோபால நங்கையம்மா, கும்பத்தழகி அம்மா கோபால நங்கையம்மா, ஐயப்ப மாரியம்மா முத்துமாரி தாயே, ஐமக மாரியம்மா முத்துமாரி, நீ அடி வரும் அம்மா முத்துமாரி. சாம்பிராணி வாசகியே முத்துமாரி. கோமகுண்டம் நாலு பக்கம் நடுவில் நாலு நீதி
புனித நீர் பட்டு புனிதமடைந்து புதுவாழ்வு பெற காத்திருக்கும் அந்த மக்களை பாருங்கள். என்ன ஒரு நேர்த்தி! எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்லை என்று அருமையாக, பொறுமையாக, இனிமையாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அம்மன் ஏமாற்றுவாளா என்ன?
அருள் தரும் முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது இப்பொழுது நடைபெற உள்ளது. ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் அனைவரும் தவறாமல் வந்திருந்து இந்த கும்பாபிஷேகத்தை கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெறுமாறு உங்களெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். இதுவரை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டு வந்த அந்த கும்பாபிஷேக நிகழ்வானது இப்பொழுது நடைபெற உள்ளது. ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் அனைவரும் கோவில் முன்பாக கலச தீர்த்தங்களை, புண்ணிய தீர்த்தங்களை பெற்று நலமுடன் வாழ உங்களெல்லாம் இதுவரை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டு வந்த இந்த கும்பாபிஷேக நிகழ்வானது இப்பொழுது இன்னும் சில நிமிடங்களில் நடைபெற உள்ளது. மைக் செட்கார் கொஞ்சம் சவுண்ட் வைங்க. மைக் செட்காரு, மைக் செட். அருள் தரும் முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் கும்பாபிஷேக நிகழ்வானது இப்பொழுது நடைபெற அரிய நிகழ்வினை கண்டுகளிக்குமாறு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல் இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை உங்களை எல்லாம் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்பு கோபுர கலசங்களுக்கு இப்பொழுது ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் கோவில் முன்பாக வந்திருந்து இந்த அரிய நிகழ்வினை கண்டு அம்மனின் அருள் பெறுமாறு உங்களை எல்லாம் வேண்டி விட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
கை காமிச்சு கவனிக்கல.
கனகாசிரியர் சிவஸ்ரீ திரு சிறப்பான முறையில் நமக்கு சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களின் விளக்கங்களுடன் ஒவ்வொரு பூஜையும் சிறப்பான முறையில் நமக்கு பக்தர்கள் சார்பாக, கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து தீர்த்த கலசங்கள் இப்பொழுது தயார் நிலையில் உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்தை நிகழ்வினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கலச தீர்த்தங்கள் இப்பொழுது கோபுர கலசங்கள் மேல் வந்து அரிய காட்சியினை கண்டு அம்மனின் அருள் கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாருங்கள், சாதாரண நாட்கள் எல்லாம் இவ்வளவு கருடன் வராது. ஆனால் இன்று கும்பாபிஷேகத்திற்கு எத்தனை கருடன் நம்ம தலை மேல் சுற்றி கொண்டு பாருங்கள் வானத்தின் மேல். இந்த கருட ரூபத்தில் வந்திருந்து நமக்கெல்லாம் ஆசி
ஓம் பவாய நமஹ, சேஷ்டாய நமஹ, ஓம் வாமாய நமஹ, சேஷ்டாய நமஹ, பிரௌத்ரி நமஹ, காளி நமஹ, பலவிகர்ணிகாய நமஹ, பலவிகர்ணிகாய நமஹ, பலப்பிரதமன்னி நமஹ, சர்வபுதமன்னி நமஹ, மனோன்மன்னி நமோ நமஹ. ஓம் கணாம்பிகாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்னோஹ கௌரி பிரசோதயாத். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய திருவருளாலே நமது முன்னோர்களுடைய அனுகிரகத்தாலும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், சாது தரிசனம் பாவ விமோச்சனம் என்று நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரத்தின் பேரிலே இன்றைய தினம் நமது அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய திருக்கோவில் திருக்குட நீராட்டு பெருஞ்சிதாந்து திருவிழாவிற்கு கருட பகவான் ஏராளமாக நம்முடைய கோபுரத்தின் மீது நம்முடைய எல்லாம் ஆசி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாக
இருக்கும் முந்தி எடுத்துக்கொண்டு நகர வேண்டாம். அனைவருக்கும் தீர்த்தங்கள் தெளிக்கப்படும் வரும். ஆகவே பக்தர்கள் ஆங்காங்கே நிற்கவும், கோவிலை சுற்றியுள்ளவர்கள் அங்கேயே நிற்கவும். உங்களுக்கெல்லாம் சுற்றி வர அனைவரும் தீர்த்தம் தெளிப்பார்கள். ஆகவே முண்டி எடுத்துக்கொண்டு எங்கும் நகர வேண்டாம். நீங்கள் இருந்த இடத்திலே இருந்தாலும் உங்களுக்கு பகவானின் தீர்த்தங்கள் நிகழ்வானது. இப்பொழுது கும்ப கலசங்களுக்கு எல்லாரும் மற்றும் அபிஷேக பூஜைகளில் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெறுமாறு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
தெளிக்கப்பட்ட புனித நீர் கிடைத்த மகிழ்ச்சியில் மக்கள் வெள்ளம், பெண்மணிகளும் ஆண்களும் குழந்தைகளும். என்ன ஒரு சந்தோஷம் பாருங்கள் அவர்கள் முகத்தில். பெரும்பாலான இடங்களில் அந்த நீரை தெளிப்பது பலருக்கு கிடைக்காது. ஆனால் இங்கு போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு நன்றாக திருப்தியாக அந்த நீரை தெளித்து விட்டனர். பாருங்கள், அவர்கள் சிரித்த முகங்களே உங்களுக்கு சாட்சியாக அமைகிறது அல்லவா? ஆஹா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி! ஒரு இனிமையான ஒரு புனித நீராட்டு அந்த விழா நல்லபடியாக முடிந்துவிட்டது. இங்கு பாருங்கள், இந்த அம்மன் அபிஷேகத்திற்கு முன்பு, அபிஷேகமெல்லாம் நடைபெறுவதற்கு முன்பு அம்மன் சன்னதியிலே இந்த புகைப்படம் எடுக்கப்படுகிறது. மேலே கஜலட்சுமி, கீழே முத்துமாரியம்மன், இரண்டு புறமும் பாதுகாப்பாக இரண்டு கடவுள்கள், பரிவார தெய்வங்கள். அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சி. ஆஹா, என்ன ஒரு திருப்தியான ஒரு பக்தி பாருங்கள். எல்லோருமே இந்த உற்சாகத்திற்கு குறைவில்லாமல் இருக்கிறார்கள். காரணம் என்ன? சொந்த வேலை அல்ல, ஊர் கூடி தேரிழுப்பது. அதனால் பொது காரியத்தில் ஈடுபடும் பொழுது இவர்களை பாருங்களேன், என்ன ஒரு மகிழ்ச்சி. பொது காரியங்களில் ஈடுபடும் போது மகிழ்ச்சி தானே வந்து தொற்றிக்கொள்ளும். அதுதான் விசேஷம். பார்த்தீர்களா? இதுதான் அன்னதான கூடம். இவ்வளவு நேரம் நாம் பக்தி வயப்பட்டு மனதிற்கும் உள்ளத்திற்கும் எண்ணத்திற்கும் சிறப்பான ஒரு ஆன்மீக விருந்து படைத்து விட்டோம். ஆனால் மிஸ்டர் ஜான் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரே, அவரை நீங்கள் விட்டுட்டீங்களே, அவர் யார் மிஸ்டர் ஜான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாங்க ஒரு ஜான் வயிறுங்க, அவரை தான் கொஞ்சம் மரியாதையாக மிஸ்டர் ஜான்னு சொன்னேன், வேற என்ன இல்லை. அப்போது எத்தனை பக்தி, எத்தனை ஈடுபாடு, எத்தனை மகிழ்ச்சி கொண்டிருந்தாலும் அந்த ஒரு சான் வயிறு நம்மளை கண்டிப்பாக சுண்டி இழுக்கும் அல்லவா? அதற்குத்தான் இந்த அன்னதானம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வெறும் அன்னதானம் என்று சொல்லக்கூடாது, மகா அன்னதானம். ஏனெனில் அத்தனை பக்தர்கள் அங்கு வந்திருக்கிறார்கள். எனவே அந்த மகா அன்னதானத்தை இப்பொழுது துவக்க இருக்கிறார்கள். இதோ அந்த அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்த பெரியவர் வருகிறார். அவருடைய முன்னிலையில் அவர்தான் அதை தொடங்கி வைக்கிறார். பார்த்தீர்களா, என்ன ஒரு அழகான ஒரு காட்சி. மக்கள் வெள்ளம் அதிகம் இருந்தாலும் அது ஒரு சீரான வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் அல்ல. கட்டுப்பாட்டுடன், கண்ணியத்துடன், கௌரவத்துடன் தனித்தனியாக அவரவர்களுடைய தட்டை வாங்கி கொண்டு, அதில் உணவை வாங்கி கொண்டு வயிறார மனதார ருசியாக உண்டு மகிழ்கிறார்கள். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான காட்சி பாருங்கள். இதுபோல ஒரு நேர்த்தியாக ஒழுங்காக பொது இடங்களில் நடந்து கொள்வது ஒரு நல்ல பண்பாடு. அது நம் மக்களிடம் ஏராளமாக இருக்கும் போல. அதனால்தான் அங்கே எந்த விதமான கூச்சல், குழப்பம், அடிதடி சண்டை எதுவும் நடக்கவில்லை. அனைவருக்கும் உணவு கண்டிப்பாக கிடைக்கும். வரிசையில் அருமையாக வாங்கி செல்கிறார்கள். இந்த கூட்டத்தை பாருங்கள், எவ்வளவு ஒரு நம்பிக்கையான கூட்டம். ஆஹா, தங்களுக்கு இங்கு வந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும், அம்மன் நம்மளை காப்பாற்றுவாள் என்ற ஆழ் மனதில் அந்த நம்பிக்கையை விதைத்து விட்டுத்தான் இங்கே வந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களிடம் ஒரு கண்ணியம், பொறுமை, இனிமை தெரிகிறது. இல்லாவிட்டால் அங்கு கூச்சலும் குழப்பமும் தான் இருக்கும் இல்லையா? இத்தனைக்கும் அனைவரும் உறவினர்களா, நண்பர்களா? இல்லை, அந்த ஏரியா மக்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகம் இருக்கலாமே தவிர உறவெல்லாம் இருக்காது. ஆனாலும் பொறுமை காத்து அந்த விழாவை இனிதே சிறப்பித்து அற்புதமாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது சேனல் சார்பிலும் விழா கமிட்டியினர் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட நாம் நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். அந்த அன்னதானத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களும் முன்னால் இருப்பவர்கள் அதை வாங்கிச் சென்று ஆங்காங்கே நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் உரையாடிக்கொண்டும் உணவை அருந்தும் அழகே அழகு. இதோ ஒருவர் உணவை அருந்திக் கொண்டிருக்கிறார் பாருங்கள். எல்லோரும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறார்கள். நிறைவின் அருமையிலும் பெருமையிலும் உழண்டு கொண்டிருக்கிறார்கள். அத்துணை மன நிறைவு அவர்களுக்கு. இதுகாரும் பொறுமை காத்து உடன் வந்து கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றிங்க, வணக்கங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சுமார் 50 ஆண்டு காலமாக இங்கே குடிகொண்டிருக்கும் முத்துமாரியம்மனுக்கு இரண்டாவது கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புமாக இன்று 12-7-2024 அன்று சிறப்பாக நடந்தது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ மூர்த்திலிங்க சுவாமிகள் அருளோடு அவர்களுடைய கரத்தாலே புனித நீர் ஆற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது. இந்த விழா 2 நாள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவுக்காக பேருதவிகளும் சிறு உதவிகளும் செய்த அன்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து கோவில் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பேருதவியும் நிறைய பொருள் உதவியும் நிறைய செய்த அன்பர்களுக்கும் இந்த ஆதரவு கொடுத்த பொதுமக்களுக்கும் இந்த பகுதியால் மக்களுக்கும் கோவில் கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.